சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 40:17. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். ஆமேன். தாவீது ஆண்டவர்கிட்ட சொல்றத பாருங்க. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். ஆமேன். பொதுவாக நாம் சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில நாம் இருக்கும்போது உலகம் நம்ம என்ன செய்துவிடும்? மறந்துவிடும். ஆமேன். ஆனால் ஒருவேளை நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில மிகவும் எளிய ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருந்து கொண்டு இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்க மேல எப்படி இருக்கிறாராம்? நினைவாய் இருக்கிறாராம். உலகம் உங்களை மறந்து போகலாம், உறவுகள் உங்களை மறக்கலாம், இல்லை நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கலாம், இல்லாட்டினா எல்லாரும் இருந்தும் ஒரு தனிமையை உங்க இருதயத்துல உணர்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்க மேல நான் நினைவாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரே உங்க மேல எப்படி இருக்கிறாராம்? நினைவாய் இருக்கிறாராம். ஆமென். அப்படி நினைவாய் இருக்கிற கர்த்தர் பாருங்க, அடுத்து பாருங்களேன், அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். ஆமென். பாருங்க, சிறுமைப்படுத்தப்பட்ட அந்த உங்களுடைய சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்க மேல நினைவாய் இருக்கிறது மட்டும் இல்ல, உங்க கூடவே இருக்கிறார், உங்க துணையாக இருக்கிறார். நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற, இப்ப கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த பாதையில, இந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற இந்த பாதையிலிருந்து, கொஞ்சம் கடினமான பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா, கர்த்தர் இந்த பாதையிலிருந்து உங்களை விடுவிப்பேன் என்றும் வாக்கு பண்ணுகிறார். அதுவும் எப்படி விடுவிப்பாராம் பாருங்களேன். என் தேவனே தாமதியாதையும் என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். நீங்க கூட ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலிருந்து தாமதியாமல் வந்து என்னை விடுவிப்பீராக அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது உங்க மேல நினைவாய் இருக்கிற கர்த்தர், உங்களுக்கு துணையாய் உங்களோடு கூடவே இருக்கிற கர்த்தர் தாமதியாமல் உங்களை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வருவார். அவங்களுடைய சிறுமைக்கு பதிலாக தேவன் உங்க வாழ்க்கையில அவருடைய நன்மைகளால் நிரம்ப பண்ணுவார். உங்களை அதே இடத்துல மேன்மைப்படுத்துவார். எந்தெந்த இடங்களெல்லாம் சிறுமைப்பட்டு நீங்க நின்றீங்களோ அந்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்னா, கர்த்தர் அவருடைய பிள்ளைகளா நீங்க இருக்கிறதுனால உங்களை மேன்மைப்படுத்தி அழகு பார்ப்பார். ஆமேன். இதே தாவீது தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? சிங்காசனத்தை கொடுத்து அந்த மேன்மையை கொடுத்து உயர்த்துகிறதை நாம் பார்க்க முடியும். தாவீது சிறுமைப்படுத்தப்பட்டிருந்தது உண்மைதான், சிறுமைப்படுத்தப்பட்டு எளிமையானவராய் இருந்தது உண்மைதான். ஆனா அப்படிப்பட்ட தாவீது அந்த நிலையிலேயே ஆண்டவர் இருக்க விடவில்லை. அந்த நிலையிலிருந்து தேவன் என்ன செய்தார்?
தாவீதை உயர்த்தினார், மேன்மையான சிங்காசனத்தை கொடுத்தருளினார். அதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பாதையில் நடந்து கொண்டிருந்தாலும் தாவீதை போல கர்த்தரை இறுக பற்றி கொள்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தரை விட்டு பின்வாங்கி விடக்கூடாது. அப்படி நீங்கள் பின்வாங்கி விடாமல் எந்த சூழ்நிலையிலையும், சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த பாதகமான சூழ்நிலையாக இருக்கட்டும், தாவீதை போல நீங்கள் கர்த்தரை இறுக பற்றி கொள்வீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கான வாக்குத்தத்தத்தை, உங்களுக்கான மேன்மையை தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறத ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் சூழ்நிலையும் நீங்கள் இப்போ கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிற பாதையும் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை. ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. எங்கள் சிறுமையையும் எங்கள் ஆண்டவரே இயேசப்பா எளிமையையும் நீர் கண்ணோக்கி பார்க்கிற தேவனாய், நினைவாயிருக்கிற தேவனாய் இருக்கிறதுனால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களுக்கு துணையாய் இருந்து இந்த எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நீர் எங்களை விடுவிக்க போகிறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தாமதியாமல் வந்து விடுவித்து எல்லா சிறுமைக்கு பதிலாகவும் தேவன் எங்களுக்கு மேன்மையை கொடுக்க போகிற தயவுக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்மை நாங்கள் இறுக பற்றி கொள்ள, உங்க மேல அன்பு செலுத்தி உம்மோடு உறவாட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.